நண்பர்களே, இதுதான் எங்கள் சுண்டைக்காய் செடி. எங்கள் வீட்டு தோட்டமெல்லாம் வைக்கல, அது அதுவே வளர்ந்தது தான். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அப்படியே மரத்தோடு தான் வெட்ட போகிறேன், செடியோடு வெட்ட போகிறேன். வெட்டி அதில் இருக்கிற சுண்டைக்காய் எடுத்து சுண்டைக்காய் குழம்பு செய்யலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், செடியை வந்து வெட்டியாச்சு. வெட்டி இப்போது இந்த சுண்டைக்காய் எல்லாம் மொத்தத்தையும் கிள்ளி எடுக்கலாம்னுக்கிறேன். கிள்ளி எடுத்துகிட்டு நம்ம ஆளுங்களுக்கு யார் யாருக்கு தரணுமோ அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம மிச்சம் நம்ம எடுத்துக்கலாம். வாங்க இதை க்ளீன் பண்ணுவோம்.
இல்லைன்னா வண்டு வண்டா.
பார்த்தீங்கன்னா தெரியும், சுண்டைக்காவை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுக்கணும்பா. அவங்களுக்கு பங்கு போட்டு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது நாலு பேருக்கு கொடுக்கறதுக்கு தான் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து வீட்டுக்கு. இனிமேல் நம்ம சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி சுண்டைக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து தக்காளி தக்காளி அரிஞ்சு வச்சுக்கிறேன், வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, பூண்டு இடித்து வச்சுக்கிறேன், புளியும் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து சுண்டைக்காய் நசுக்கி சு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன் அரைச்சி. வாங்க புளிக்குழம்பு செய்யலாம். கடாய் வச்சாச்சு, கடாய் சூடாகிடுக்குது. எண்ணெய் ஊற்றிக்கிடு. எண்ணெய் சூடாகட்டும். தேவையான கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், லைட்டாக சீரகம், நல்லா வதங்க வதங்கின பிறகு தக்காளி போடணும். பூண்டு தக்காளி போட்டுக்கணும். நல்லா வதங்கணும்.
இரு.
லைட்டாக உப்பு போட்டு காட்டிக்கலாம். நல்லா வதங்கணும்.
இதில் சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஓகே, சுண்டைக்காய் கலந்து விட்டுக்கணும். இது மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். கிளறி வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இதுலேயே எல்லாமே கலந்துருக்குது. மஞ்சள் தூள்லாம் எல்லாமே கலந்துருக்குது. எப்பவுமே மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு கிளறி நம்ம வந்து இது கூட தான் புளியை வந்து நான் இதெல்லாம் கரைச்சி வச்சுக்கிறேன். இதை சேர்த்துக்கணும். இதெல்லாம் காட்ட போகிறேன். இதில் ஏற்கனவே உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் இதில் உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்க்கணும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு கொதிச்சு கொதிச்சிருச்சு. இதை நம்ம வேறு கிணத்துல மாற்றிக்கணும். குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Bye friends.